என் வாழ்க்கை பயணம் எளிதானது இல்லை. ஆசைகளை வென்றவனாக இருப்பது பெருமை அல்ல. ஆனால் அதை அடக்கிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் மனதை சுத்தப்படுத்துவதுதான் உண்மையான போராட்டம். ஒரு நாள் நான் காடுகள் வழியாகச் சென்றேன். அங்கு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குடும்பம் என்னை அழைத்து வந்தது. அவர்கள் மகள் இளம் அழகானவள். அவளது கண்களில் சந்தேகம் இருந்தது. அவள் என்னிடம் கேட்டாள், சுவாமி, உலகத்தை விட்டு நீங்கி இருக்கிறீர்கள். ஆனாலும் உங்கள் உள்ளத்தில் ஆசை எழும்பவில்லையா? நீங்கள் இளம் மனிதர். நீங்கள் மனித உடலில் பிறந்திருக்கிறீர்கள். அந்த உடலின் இன்பங்களை மறுக்கிறீர்கள். அது எப்படி சாத்தியம்? நான் அவளை பார்த்து அமைதியாக சிரித்தேன். மகளே, ஆசை இல்லாமல் இருப்பது சாத்தியமில்லை. ஆனால் ஆசையை அடக்குவது சாத்தியம். ஆசை என்பது அலை போல வரும். ஆனால் அந்த அலைக்கு அடிமையாகினால் நாம் மூழ்கிவிடுவோம். அதே அலைக்கெதிராக நின்றால் நாம் கரைக்கு வருவோம். நானும் ஆசையை உணர்கிறேன். ஆனால் அதை என் வாழ்க்கையின் இலக்கில் கலைக்கிறேன். அவள் கேட்டாள், அப்படியென்றால் நாங்கள் பெண்கள் காமத்திற்காக பிறந்தவர்கள் போல உலகம் நினைக்கிறது. அதிலிருந்து எப்படி விடுபட முடியும்? நான் சொன்னேன், பெண்மை என்பது காமத்தின் அடையாளம் அல்ல. பெண்மை என்பது உயிர் கொடுக்கும் வல்லமை. பெண்கள் தங்களை ஆசையின் பாதையில் மட்டும் காண்பது தவறு. உன் சிந்தனையை உயர்த்திக்கொள். உன் உடல் மட்டுமல்ல, உன் அறிவும் உன் அன்பும் உன் கருணையும் தான் உண்மையான வலிமை. அவள் மெதுவாக கண்ணீர் விட்டாள். நான் புரிந்து கொண்டேன் சுவாமி, ஆசை என்னை அடிமைப்படுத்தவில்லை. நான் அதை அடிமைப்படுத்த முடியும் என்றாள். அந்த நாளில் அந்த பெண் என் சொற்களை மனதில் பதித்துக் கொண்டாள். அவள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாள். என் பயணம் தொடர்ந்தது. ஒவ்வொரு இடத்திலும் ஆசையின் சோதனைகள் வந்து கொண்டே இருந்தன. ஆனால் ஒவ்வொரு சோதனையும் என் மனதை இன்னும் வலிமையாக்கியது. ஆசையை வென்றவன் தான் உண்மையான சுதந்திரவான். நான் என்னை சுதந்திரமாக்கிக் கொண்டேன். அந்த சுதந்திரமேதான் எனக்கு ஆன்மீகத்தின் கதவை திறந்தது.